Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா புடலங்காய் பொரியல். ரொம்பவே சிம்பிளான இந்த ரெசிபி. இது வந்து செய்துட்டு இது மட்டுமே போதும் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு, அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புடலங்காய் பொரியல் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு பேன் இல்லைன்னா நான் இங்கே மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த புடலங்காயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கணும். அதை வந்து வேக வச்சிடலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காய் எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் சேர்த்துட்ருக்கோம். இப்போ புடலங்காய் எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் சேர்த்தாச்சு. இனி புடலங்காய்க்கு தேவையான அளவு உப்பு கூட இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்காக இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வேக வைக்கிறோம். மூடி போட்டு வேக வைக்கும்போது இந்த புடலங்காய் வந்து சீக்கிரமாக வேகும். 5 to 10 நிமிஷத்துலேயே வந்து இது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா வெந்துருச்சு. நான் இந்த புடலங்காயை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இனி அடுத்தது நம்ம ஒரு பேன் இல்லைன்னா இந்த மாதிரி மண் சட்டி இருந்ததுன்னா மண் சட்டி வந்து சூடாக வச்சிடலாம். அடுத்தது இது வந்து சூடானதும் நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் வந்து இதில் சேர்க்க போகிறோம். எண்ணெயும் நல்லா சூடாயிருச்சு. இப்போது தேவையான அளவு கடுகு வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். கடுகு கூட கொஞ்சம் உளுந்தம்பருப்பு இருந்ததுன்னா உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும், அது வரைக்கும் வந்து நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். உளுந்தம்பருப்பு கூட சேர்த்தாலுமே கடுகு வெடித்த பிறகு தான் நம்ம அடுத்தது வந்து சேர்க்கணும். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, உளுந்தம்பருப்பும் வந்து கலர் மாறிடுச்சு. இனி வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து கழுவி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பச்சை மிளகு நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்குறது வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது அந்த காரத்தன்மை வந்து புடலங்காய் ஃப்ரைக்கு வந்து கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். நான் இங்கே 5 பல் வெள்ளைப்பூடு வந்து சின்னதாக அதை ஸ்லைஸ் பண்ணி இதில் சேர்க்குறேன். இதையும் வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம்.
இப்போ வெள்ளைப்பூடும் கொஞ்சம் ஃப்ரை ஆயிருச்சு. இந்த நேரம் நான் வந்து கொஞ்சம் காயத்தூள் வந்து சேர்க்குறேன். நம்ம வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கனால கொஞ்சம் காயத்தூள் வந்து சேர்க்கணும். இப்போது அதையும் வந்து நல்லா இதில் ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். காயத்தூளுடைய பச்சை வாசனை போகணும்.
அடுத்ததாக நான் வந்து வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் சின்னதாக நறுக்கி நான் இதில் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கும் போது தான் இந்த புடலங்காய் பொரியலுக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்தாச்சுன்னா சீக்கிரமாக வதங்கும். அதுலேயும் நம்ம புடலங்காய் வந்து வேக வைக்கிறதுக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இனி வந்து இந்த வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். ஆனால் வந்து உப்பு சேர்க்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, புடலங்காயில் உள்ள உப்பு வந்து புடலங்காய்க்கு மட்டும்தான் கரெக்டாக சேர்க்குற மாதிரி நம்ம சேர்த்தோம்னா இந்த பொரியலுக்கு வந்து அடுத்தது உப்பு சேர்க்கும்போது கவனமாக சேர்க்கணும். உப்பு வந்து கூடுனா வந்து நமக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போது வெங்காயத்தை பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது இந்த பொரியலுக்கு வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் மட்டும்தான் நம்ம இதில் சேர்க்கணும். இந்த பொரியலுக்கு வந்து வேறு எந்த மசாலாவும் வந்து நமக்கு தேவை கிடையாது. கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். மஞ்சள் தூளுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா நம்ம இதை வதக்கி விடணும். இப்போது மஞ்சள் தூளுடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருச்சு. இனி வந்து நம்ம வேக வச்ச புடலங்காயை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நம்ம புடலங்காய் வேக வைக்கும் போதே அதில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து மீதம் இருந்தது. ஆனால் புடலங்காயில் உள்ள தண்ணி வந்து நமக்கு இந்த ஃப்ரைக்கு வந்து தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வெங்காயமும் நல்லா வதக்கியாச்சு, புடலங்காயும் நல்லா வதக்கியாச்சு. அந்த தண்ணி தேவையில்லை. தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ புடலங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருச்சு. இனி கடைசியில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் இதில் சேர்க்க போகிறோம். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா தேங்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கியாச்சு. அவ்வளோதான். ரொம்பவே வந்து சிம்பிளான இந்த புடலங்காய் ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். ரைஸ் கூட வந்து இந்த பொரியல் வந்து ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இது கூட ஒரு தயிர் மட்டும் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அதுவே லஞ்சுக்கு வந்து பர்ஃபெக்டான லஞ்சாக இருக்கும். இனி வந்து நான் இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான இந்த ரெசிபி வந்து செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.